முதலீடு பண்ணுறவங்களுக்கான தகவல். இப்போ வந்து ஆபரண தங்கத்தை பற்றி பேசிட்டோம். இப்போ முதலீடு பண்ணுறவங்களுக்கு எந்த எப்படி எப்படி முதலீடு பண்ணலாம்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அது தங்கத்துக்கான முதலீடு பண்ணுறதுக்கான தகவல். இப்போ வந்து twenty four carat pure gold ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா, நூற்றி ஒம்பது ரூபா இறங்கியிருக்கு. அப்புறம் டாட்டா கோல்டு பீஸ் இன்றைக்கி விலை வந்து நேற்று க்ளோசிங் பதினோரு ரூபா அறுபத்தொம்போது பைசாவில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பைசா இறங்கியிருக்கு. அதாவது இது வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும்னு சொன்னால் பத்து ரூபா இருபது காசுக்கு வந்தால் கன்சிடர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இறங்க இறங்க வாங்கலாம். இது வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணுறவங்களுக்கு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. பதினொன்று அறுபத்தொம்போது இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரூபா இறங்க வேண்டியது இருக்குது. ஒரு ரூபாய்க்கு மே இறங்கினா தான் நம்ம கன்சிடர் பண்ணவே ஆரம்பிக்கணும் தங்கத்தில். இப்போ விலை வந்து பதினோரு ரூபா அறுபத்தொம்போது பைசா. கன்சிடர் பண்ணுற விலை பத்து ரூபா எழுபது பைசா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது டாட்டா கோல்டுக்கு. அப்புறம் டாட்டா சில்வர் இன்றைக்கி விலை வந்து பதினாலு ரூபா இருபத்தி நாலு பைசா, ஜீரோ புள்ளி இருபத்தாறு பைசா இறங்கியிருக்கு. நல்ல இறக்கம் க சில்வரு பதினாலு ரூபா இருபத்தி நாலு பைசா. நம்ம கன்சிடர் பண்ணுற விலை பதிமூணு ஐம்பதுலேருந்து தொடங்கி பன்னெண்டு பன்னெண்டு ஐம்பது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. நம்ம இறங்க இறங்க கன்சிடர் பண்ணலாம், அவசரப்பட வேணாம். சில்வர் ரொம்ப விலை கூடிருச்சு, நல்லா இறங்கணும். ஆனால் இறங்கிக்கிட்டு வருது. இப்போ நல்லா இறங்கியிருக்கு, இன்னும் இறங்கணும். இறங்கினா கன்சிடர் பண்ணலாம். இதில் சில்வரில் வந்து முதலீடு பண்ணுறவங்களுக்கானது, எல்லோரும் முதலீடு பண்ணலாம். சில்வரில் டாட்டா சில்வர் பீஸு ஒரு பீஸோட விலை பதினாலு ரூபா இருபத்தி நாலு பைசா தான். இதை பயன்படுத்திக்கங்க. அப்புறம் Nippon India E T F gold piece ஒரு